Hi friends, welcome back to Deva Entertainments. So ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. நீங்கள் வந்துட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக, எப்படி சொல்கிறது, எந்த ஒரு ஆப்ஸ்டக்கலும் நடுவில் வந்துட்டு புக்குன்னு சொல்கிற ஒரு பெரிய ஆப்ஸ்டக்கல் நடுவில் இல்லாமல் என்னோடய பப்ளிக் எக்ஸாம் சிறப்பாக முடிச்சு தள்ளிட்டேன் நான். இன்றைக்கி வந்துட்டு நான் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேன். நேற்று எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி வந்துட்டு அப்பா தான் நான் ஏதோ எப்படி சொல்கிறது, புறாவை கூண்டுலேருந்து திறந்து விட்ட மாதிரி நான் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கேன். நான் மட்டும் சந்தோஷமாக இருந்தால் அப்படின்னு இருக்க முடியாது. ஸோ என்னோட சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்ட என்னோட உயிர் தோழியையும் நான் வந்துட்டு கூப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி வெளியே அவுட்டிங் வந்திருக்கோம். நாங்கள் மட்டும் வந்தால் வந்துட்டு பிரச்சனை இருக்காது. பட் எங்கே இருந்தாலும் வந்துட்டு எங்கள் ரெண்டு பேருக்குமே ரொம்ப பசிக்கும். சோறு தான் நமக்கு வந்துட்டு பிரதானமான விஷயம். அதுக்காக வந்துட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்காக திருச்சியில் இருக்கிற banana leaf ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், ஒரு நான்வெஜ் குடும்பத்தையே நாங்கள் வந்துட்டு இங்கே வச்சுருக்கோம். இது இன்றைக்கி சாப்பிட்டு நம்ம வந்துட்டு சூப்பராக என்ஜாய் பண்ண போகிறோம்.
சாப்பிடலாமா?
பண்ணுறோம், பின்னுறோம், ஜாலியாக தின்றோம். வாங்க.